மேலறை தியானம், நவம்பர் மாதம் 24ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் கிளின் டெய்லர், இலினோயிஸ், USA. தலைப்பு புயலை எதிர்கொள்ளல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஏசாயா 40ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் தொடங்கி 31ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கடந்த வருடம் எனது தோட்டத்தில் 2 சிந்தூர மரக்கன்றுகளை நாட்டியிருந்தேன். அவை சிறிது வளர்ந்திருந்தாலும் இங்கே வீசும் பலமான காற்றுக்கு தனியாக எதிர்த்து நிற்க முடியாமல் வளைந்து விட்டன. அவை நேராக நிற்பதற்கு ஆதரவாக அவற்றுக்கு அருகில் பலமான தடிகளை நாட்டி செடிகளை அவற்றுடன் கட்டிவிட்டேன். சில நாட்களின் பின் ஒரு நாள் அதிகாலையில் புயலின் சத்தம் கேட்டு எழுந்தேன். உறைபனியும் குளிரும் காற்றும் ஒன்றாக செயல்பட்டது. எனது செடிகள் இரண்டும் இந்த காற்றை எதிர்த்து நிற்கின்றனவா என்பதை ஜன்னலூடாக பார்த்தேன். 2 செடிகளுக்கும் உதவியாக நடப்பட்டிருந்த தடிகள் பலமுள்ளவையாக இருந்ததால் அவை காற்றை எதிர்த்து நிமிர்ந்து நின்றன. எனது சிறிய மரங்களைப் போல புயல்கள் ஏற்படும் போது மட்டுமல்ல, எப்போதும் தனியாக நிற்பதற்கு ஏற்ற விதமாக நாம் சிருஷ்டிக்கப்படவில்லை. கஷ்டங்கள் வருகின்ற நேரத்தில் கடவுளுடைய வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர், சமூகத்தினரின் அன்பு, கரிசனை போன்ற பல ஆதரவுகளை கடவுள் எமக்கு தந்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது கடவுளோடு இணைந்து அவர் காண்பிக்கும் வழியில் வாழ்வது மட்டுமே. எவ்வித புயல் வந்தாலும் நாம் அசைக்கப்படாமல் இருப்போம். ஜெபம். பரலோக தகப்பனே, வாழ்வின் புயல்கள் எம்மை தாக்க வரும் நேரங்களில் உங்கள் ஆதரவு கரம் எம்மை தாங்கிக் கொள்வதால் நன்றி என்று சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கஷ்டமான காலங்களில் அவற்றின் ஊடாக எம்மை தூக்கிச் செல்லும் கடவுளில் எமது நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் வைப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பலப்படுத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.